ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு சுக்ரன் 8ஆம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்கள் ஒன்று தனிமையில் வாழக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க, இல்லை தனிமையை விரும்பக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க, அல்லது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரகசியத்தை சுமந்துக்கிட்டு வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொதுவாக தன்னுடைய பிரச்சனைகள், சிக்கல்கள், தன்னுடைய நோய்களை பற்றி வெளியில் தெரியாதவாறு வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே சுக்ரன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான, பொதுவாக இவங்களுக்கு திடமான மனசும் சீக்கிரமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தைரியமும் வந்து இருக்கும். அதே நேரம் இவங்களுக்கு வாழ்க்கையில் வெளியில் தெரியாத கடன்களோ இல்லை வம்பு வழக்குகளோ இல்லை இவங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய நோய்களோ கொஞ்சம் அதிகம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இங்கே சுக்ரன் அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்துட்டா பொதுவாக இவங்களுக்கு வந்து ஒரு குழப்பவாதியாக இருப்பாங்க. சட்டுன்னு வந்து முடிவெடுக்க முடியாமல் திணறுவாங்க. அதே நேரம் பிரச்சனைகள் இல்லாமல் வாழ பார்ப்பாங்க, அல்லது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு யோகம் வந்து இவங்களுக்கு வந்து உருவாகும். நன்றி, வணக்கம்.